வணக்கம். 2 கோடி இலக்கு விஜய் அவர்கள் நிர்ணயித்த ஒரு காலக்கெடு. அதாவது தன்னுடைய கட்சியுடைய உறுப்பினர் எண்ணிக்கை 2 கோடி தாண்டணுங்கிறது விஜயுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. அதுக்கான முதல் பிள்ளையார் சுழியை என்னைக்கு போட்டிருக்காரு? நேற்று போட்டிருக்காரு. நேற்று என்னது? மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி நாளில் ஒரு மிகப்பெரிய பிள்ளையார் சுழியை இந்த கட்சிக்கு போட்டிருக்காரு நடிகர் விஜய். புதிய ஆப்பை உருவாக்கி இந்த ஆப் மூலம் 2 லட்சம் உறுப்பினர்களை சேர்ப்பதே தன்னுடைய இலக்கு என்று சொல்லியிருக்காரு. சட்டமன்ற தேர்தலில் வந்து பயணிப்பதற்கு அதுதான் ஒரு மிகப்பெரிய பாதையாக இருக்கும்னு சொல்லி தொண்டர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காரு. தொண்டர்கள் முன்னால் ஒரு வீடியோ மூலம் அவர் வந்து தோன்றி அந்த ஆப்பை வந்து முதல் உறுப்பினராக விஜய் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. தொடர்ந்து ரசிகர்களும் வந்து அதில் மாறி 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 அந்த ஆப்பில் தொடர்பு கொண்டு தங்களுடைய பெயரை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இதனால் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அந்த ஆப்பே செயலிழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. நெட்வொர்க் வந்து கட் ஆயிடுச்சு. ஏன்னா பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து ஒரே நேரத்தில் பதிவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதால் வந்து முடங்கிச்சு. சர்வர் முடங்கியதுனால அது பாதிப்பு ஏற்படுறதாக சொல்லப்படுது. இன்னும் 2-3 நாட்களில் வந்து ஸ்பீடு அதிகமாக வந்து அவங்க தரப்பில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, விஜயோட இலக்கு தான் என்ன? அவர்கள் வந்து தில்லுமுல்லு படத்தில் வந்து மீச இல்லாமல் நடிச்சிருப்பார். அந்த கெட்டப் வந்து ரசிகர்களை பெரிதும் கவரப்பட்டுச்சு. அதே மாதிரி தற்போது வந்து விஜய் அவர்கள் கோட் படத்தில் வந்து மீசை இல்லாமல் வந்து இந்த படத்தில் வந்து நடிக்கிறாரு. சூப்பராக வந்து மீசையெல்லாம் எடுத்து தான் நடிக்கிறாரு. அதை வந்து ரசிகர்கள்ட்ட பிரபலப்படுத்துவதற்காகவும் ரசிகர்கள் அந்த இது காட்சிகளை வந்து மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் என்ன பண்ண நிறைய இடங்களில் பொது நிகழ்ச்சிக்கு வரும்போது அந்த மாதிரி கெட்டப்பிலேயே வருகிறார். நல்லா மீசை இல்லாமல் வந்து வர்றாரு. இந்த கெட்டப்பு அவருக்கு வந்து அரசியலிலும் சினிமாவிலும் சரி அரசியலிலும் கை கொடுக்குமா என்பது நீங்கள் தான் சொல்லணும். இருந்தாலும் பொது நிகழ்ச்சிக்கு அவர் வந்துட்டு இருக்காரு. அது ரசிகர்களும் வந்து ஏற்றுக்கிட்டு தான் சொல்லணும். ஏன்னா வந்து எந்த ஒரு விமர்சனமும் ரசிகர்கள் மத்தியில் வந்து வைக்கலை. தொடர்ந்து அவர் அரசியல் கருத்து பேசிட்டு வர்றாரு, ஒரு மென்மையாக பேசிட்டு வர்றாரு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறதுனால ரொம்ப சாஃப்டாகவே ஒவ்வொரு கருத்தையும் அவர் முன்வைக்கிறாரு. தெளிவாகவே வந்து ஒவ்வொரு பதிலையும் அவர் சொல்கிறாரு. நான் நாடாளுமன்ற தேர்தல் அல்லங்கிறத குறிப்பிட்டு சட்டமன்ற தேர்தல் இலக்கு நீங்கள் வந்து உறுப்பினர் சேர்க்க தீவிரப்படுத்துங்க, நான் முதல் உறுப்பினராக இணைஞ்சிட்டேன், நீங்கள் உங்கள் விருப்பம் இருந்தால் இதில் சேரலாம்னு சொல்லி அதுக்கான QR கோடை வந்து வெளிப்படையாக வந்து விஜய் அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. அதனால் நிறைய பேர் இணைகிறாங்க. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? விஜயோட எதிர்பார்ப்பு நிறைவேறுமா? 2 கோடி உறுப்பினர்கள் கட்சியில் சேருவார்களா? நான் சட்டமன்ற தேர்தலில் விஜயோடைய எண்ணங்கள் வெற்றி பெறுமா என்பது போக போக தான் தெரியும். இதை பற்றி நீங்கள் நினைக்கிற கமெண்ட் பாக்ஸை பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.